சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் ஒவ்வொரு ஜாதகரின் ஜாதகத்திலும் பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் பாவம் அல்லது பத்தாம் வீட்டில் இருக்கும் கிரகம் சார்ந்த தொழிலே ஜோ ஜாதகர் செய்யக்கூடும். அதாவது பத்தாம் பாவம் ஜோதிட ரீதியாக ஒருவர் வாழ்நாளில் செய்யக்கூடிய பணி, தொழில், கர்மம், ராஜாதிபத்தியம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அவர் எந்த வேலை செய்து பணம் சம்பாதிப்பார், எந்த வேலை, எந்த கிரகத்தின் எந்த கிரகத்தை சார்ந்து அவர் பத்தாம் பாவத்தில் இருக்கும் கிரகத்தை சார்ந்து அவருடைய தொழில் எப்படி அமையும், வேலை எவ்வாறு இருக்கும் என்றெல்லாம் எடுத்து கூறுவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவத்தில் செவ்வாய் கிரகம் சம்பந்தப்படும் பொழுது, அதாவது செவ்வாய் கிரகம் இருக்கும் பொழுது அவர் அனைத்து வகையான கடின வேலைகள் மற்றும் இயந்திரங்களை கையாளுதல் போன்ற வேலைகளை செய்யக்கூடும். மின்சாரம், மின்சாதனம், மின் மின் அணு போன்ற தொடர்புடைய இலாக்காக்களில் அவர் பணிபுரிய நேரிடலாம். மேலும் தீ அடிப்படையான தொழிற்சாலைகள், தீயை மையப்படுத்தி உற்பத்தி தொழில், தொழிற்சா இயங்கும் தொழிற்சாலைகள், தங்கம் பட்டறை, நகைப்பட்டறை, தங்கம் மற்றும் விளையாட்டு சாமான்கள், விளையாட்டு பொருட்கள், யோகா, உடற்பயிற்சி, கெமிக்கல்ஸ், ரசாயனம், விவசாய பண்ணை, தோப்பு, விவசாய இயந்திரங்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லி, வீடு கட்டுமான பொருட்கள், அது சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட், உடற்பயிற்சி கூடம் அமைத்து அதில் உள்ள சாதனங்கள் அதை இயக்குவது மற்றும் கார உணவு வகைகள், காரத்தன்மை அதிகமான உணவு வகைகள், அது சார்ந்த வியாபாரம், தொழில் உற்பத்தி, தற்காப்பு பயிற்சி, உடற்பயிற்சியில் தற்காப்பு பயிற்சி மற்றும் பாலுணர்வு மருத்துவம், செக்ஸாலஜி, அறுவை சிகிச்சை, வாகன அனைத்து வகை வாகனங்கள் இயக்குவது, அதன் தொழில் உற்பத்தி, வியாபார பிரதிநிதிகள், விற்பனை ஏஜென்சிஸ், இப்படியெல்லாம் வாகன சம்பந்தமான அனைத்து வகை தொழில்கள், வெளிநாடு நபர் தொடர்பு இலாக்காக்கள், இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், பழுது நீக்குபவர்கள், ரிப்பேர் அண்ட் ரெனோவேஷன், இயந்திரங்களில் பழுது நீக்குபவர்கள், அதை கையாளுபவர்கள் மற்றும் அனைத்து வகை இயந்திரம் சம்பந்தமான உதிரி பாகங்கள் விற்பனை தொழிற்சாலை விற்பனை பிரதிநிதிகள், போதைப் பொருள், சட்டவிரோத செயல்கள், சாகசங்கள் புரிபவர்கள், சர்க்கஸ், எண்ணெய் சம்பந்தமான பொருட்கள், எரிபொருள், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற எரிபொருட்கள், சுரங்கங்கள், பாதாள சுரங்கங்கள், மண் பாண்டம், செங்கல் சூளை மற்றும் இது மாதிரியான செவ்வாயின் காரகத்துவங்கள் இது ஓரளவு சொல்லியிருக்கிறேன். இது மாதிரியான இதில் அறுவை சிகிச்சை மருத்துவம், மருத்துவம் சார்ந்த உபகரணங்கள், அவசர வாகன ஓட்டிகள், ஆம்புலன்ஸ் போன்ற போன்றவையும், போலீஸ், குறிப்பாக போலீஸ் இலாக்கா, சட்டம் ஒழுங்கு போலீஸ் இலாக்கா போன்ற அவசர அத்தியாவசிய மின்துறை, இப்படியாக செவ்வாய் காரகத்துவன் காரக வேலைகள் அந்த ஜாதகருக்கு பத்தாம் இடத்தில் தொடர்பில் வரும் பொழுது செவ்வாய் கிரக காரகத்துவ வேலைகளை அவர் செய்யக்கூடும். இதை நீங்கள் நன்றாக கேட்டு நல்ல புரிதல்களுடன் புரிந்து கொண்டு உங்களுடைய ஜாதகத்தில் தகுந்த வயதில் திசாபுத்தி காலத்தில் வேலை தேடும் பொழுது பத்தாம் பாவத்தில் செவ்வாய் கிரக சம்பந்தம் ஏற்படும் பொழுது நீங்கள் செவ்வாய் காரகத்துவ வேலைகள் ஜோதிடரை அணுகி என்ன என்று தெரிந்து கொண்டு உங்கள் ஜாதக இதர கிரகங்கள் அமைவுகள் எல்லாம் அறிந்து கொண்டு புரிந்து தெளிதலுடன் நல்ல புரிதலுடன் வேலையை துவங்கி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.